உங்களுடைய இடமே வந்து குரு தானே. நல்ல ஒரு எண்ணம், செயல் எதுலையுமே விருத்தி பண்ணணும், 4 பேத்துக்கு நல்லது செஞ்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்ல எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலே இருக்கு. 90%ங்க யாருக்கு? தனுஷுக்கு குரு சப்போர்ட் தான் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உடல் தொந்தரவையும் நமக்கு கொடுக்கும். ஏதாவது மருந்து மாத்திரை அறுவை சிகிச்சை பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இதை சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் வந்து வரும். அறுவை சிகிச்சை அளவுக்கும் கொண்டு போகலாம், அல்லது ஐசிக்குள்ள மட்டும் போயிட்டு நல்லபடியாகி வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு சில விழிப்புணர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயம். ஜென்ம குருவாக உங்களுக்கும் அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், மகிழ்ச்சிகரமா விஷயங்கள் நடக்கும். நீங்க ரெண்டு பேரும் இப்ப வயசான வயதோட்டத்தை பொறுத்து ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசி ஒரு யாத்திரை போறது, குளம் கோயில் இது மாதிரி நிறைய விஷயம் போய் சந்திச்சுட்டு வருவீங்க. கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு இந்த குரு பகவான் சப்போர்ட் உண்டு. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே குருவுடைய துணையும் குருவுடைய அருளும் கிடைக்க பெறட்டும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய தலைப்பு குரு பகவானுடைய பெயர்ச்சி. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சுபகிரகத்துல குரு பகவான்னா ஒரு ஹாப்பிங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, தனத்துக்காரகன், திருமண தடையை விளக்கக்கூடியவர், மேலும் அனைத்து சுபகாரியங்களும் நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானே. அப்ப 9 கிரகத்திலையும் நமக்கு எந்த பாவகத்துல போய் குருவை அமர்ந்தாலும் அது சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ரிஷபத்தில் இருந்து காலதேவனுக்கு 2ஆம் பாவகம், ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மிருகஷீடம் வழியாக பிரவேசிக்கிறார். குரு கொடுக்க கோடி நன்மைங்க. அதாவது வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நல்ல பலன், என்னென்ன கஷ்டம் கொடுப்பார், அல்லது அவர் என்னென்ன விஷயத்தை தடை தாமதம் கொடுத்து அதுக்கப்புறம் நல்லது செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து தனத்துக்காரகன் சொன்னோம். அதே போல கல்வியை தொடர்ந்தும் தொழிலை படிக்கிறதுக்கு, தொழில் கல்வியை எடுக்கிறதுக்கு, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு புத்திரக்காரர்னு சொல்லக்கூடியவரும் குருதாங்க. குரு விசேஷம் அப்படிங்கும் பொழுது அந்த குரு நல்ல இடத்துல இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரும். 12 பாவகத்துல முதல் பாவகம் லக்னத்துல குரு இருந்தா அவங்க ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. இது போல பாவகம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் நல்ல சிறப்பம்சம். என்னதான் பாவகத்துல இருந்தாலும் குரு அமர்ந்த இடம் பால் அப்படின்னு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மூல நூல்ல கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். அப்ப ஜாதக பலன்லையும் நம்ம அஸ்ட்ராலஜில சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த கோச்சார கிரகத்துடைய பயணத்தை வைத்து ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் இந்த வருஷம் மேன்மை அடைஞ்சுக்கலாம், என்னென்ன விஷயம் நம்ம தேடுறோம், அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணா எது வேணாலும் கிடைக்கும், விருத்தி பண்ணி கொடுத்துட்டு போகார். அப்ப 5, 7, 9 அப்படிங்கிறது சிறப்பான பார்வை குரு பகவானுக்கு. அதே 2ம் 11ம் அரை பார்வை அப்படிம்பாங்க. மிதுனத்துக்கு உபயராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த விதத்தில மேச முதல் மீனம் வரை என்னென்ன பலாபலன்கள், எந்த இட பாவகத்தை பார்க்கிறார், அதனால உங்களுக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறத விட பரிகாரத்தோட நம்ம வரிசையா உங்களுடைய சேனல்ல வரக்கூடிய அனைத்து ராசிக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா உறவுகளும் இருக்கும். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு ராசியில இருப்பீங்க, லக்னத்துக்கும் இது பேசும். ஸோ ராசியை தான் நம்ம நகர்வு பொறுத்து இந்த கிரகத்துடைய நகர்வுகளை வைத்து நம்ம பலன் சொல்றோம். கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது பெயர்ச்சி வந்து ஆண்டுதோறுமே பெயரக்கூடியதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு நமக்கு என்னென்ன பலன் கொடுக்கும், நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு பரிகாரத்துடன் சொல்றோம். மேச நேயர்ல இருந்து மீனம் வரை பார்த்துக்குங்க. உங்க உறவுகளுக்கும் நட்பு வட்டாரத்திற்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்கலாம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய முழு பலனையும் பார்த்துக்கணும். மற்ற கிரகங்கள் ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதே போல தசா புத்தி நம்ம குரு பெயர்ச்சி சப்போர்ட் கொடுக்குதுங்கிறத நம்ம கேட்டுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் 100க்கு 100 பலாபலனை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பதிவினும் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தனுசு ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கால தேவனுக்கு 9ஆம் பாகம், உங்களுடைய இடமே வந்து குரு தானே. நல்ல ஒரு எண்ணம், செயல், எதுலையுமே விருத்தி பண்ணணும், 4 பேர்த்துக்கு நல்லது செஞ்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்ல எண்ணம் உங்களுக்கு இயற்கையிலே இருக்கு. அப்ப வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவரே குரு, அவருடைய இடமே உங்களோட இடம். அப்ப நீங்க வந்து எப்படி இருப்பீங்க? இன்னமும் ஜென்மமா இருந்து அவர் வந்து உங்களைவே பார்க்கிறார். மிதுனத்துல புதனுடைய இடத்துல இருந்து குரு அப்படி சமசப்தமா 7ஆம் பார்வையாக குரு பார்க்கக்கூடிய அமைப்பு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடியார். அதே போல 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படிங்கும் பொழுது துலாமா பார்க்கக்கூடிய உங்களுக்கு நிறைய லாபம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். 90%ங்க யாருக்கு? தனுஷுக்கு குரு சப்போர்ட் தான் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கும்பத்தையும் முயற்சிக்கு சூப்பர். என்னென்ன முயற்சி எடுக்கிறீங்க? தொழில் சார்ந்து, திருமணம் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, வெளிநாடு தொடர்பு. ஏன்னா ராகுவும் அங்க இருக்கிறார். அப்ப பார்க்கக்கூடிய இடம் உங்களோட ராகுனாவே என்னங்க, நிறைய வெளிநாடு வெளியூர் போறது இதெல்லாம் எல்லாமே இருக்குங்க.
இருந்தாலும் மூன்றாம் இடம் வந்து கும்பத்தை பார்க்கக்கூடிய ராகு உடல் தொந்தரவையும் நமக்கு கொடுக்கும். ஏதாவது மருந்து மாத்திரை அறுவை சிகிச்சை பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இதை சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் வந்து வரும். அறுவை சிகிச்சை அளவுக்கும் கொண்டு போகலாம், அல்லது ஐசிக்குள்ள மட்டும் போயிட்டு நல்லபடியாகி வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு சில விழிப்புணர்வுகளை கொடுக்கக்கூடிய விஷயம். ஜென்ம குருவாக உங்களுக்கும், அதே போல நாலாம் இடத்துக்கான குரு பகவான் உங்களுக்கு சமசப்தமா பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு சில மாற்றங்களையும் ஏற்றங்களையும் விவேகமான ஒரு முயற்சியையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்க லக்னத்தையோ உங்க ராசியாவே இருக்கட்டும் தனுசு பிரச்சனைகள்ல இருந்து சில விஷயங்களை தடை தாமதத்தை உடல் ஆரோக்கியத்தை தொந்தரவு பண்ணும். மற்றபடி பல பிரச்சனையில இருந்து நீங்க மீளக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அத்தனை லாபத்தையும் எப்படி கொடுப்பார்னா, செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில என்னென்ன நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டாலும், சொந்த தொழில் பண்ணாலும், வியாபாரம் பண்ணாலும், வண்டி வாகனம் என்ன எக்ஸ்போர்ட் தொழில் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் இனிமே வரக்கூடிய காலகட்டம் அமோகமான லாபத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். புதிய தொழில் கையெழுத்து ஒப்பந்தம் பண்ணி நீங்க அருமையா தொடங்கலாம். நட்பு வட்டாரத்துல நல்ல ஒரு விஷயத்த நல்ல நட்புகள்லாம் வந்து சேருங்க. படிச்சவங்களா வருவாங்க, ஒரு கௌரவமா இருக்கிறவங்க வருவாங்க, நல்லா வந்து உங்களுக்கு வழிகாட்டியா வரக்கூடிய நட்பு வட்டாரங்கள் இனிமே தனுஷுக்கு பெருகக்கூடிய விஷயம். இந்த நான் இருக்கேங்க பாத்துக்குங்க. அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு இப்ப இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தவங்களுக்குலாம் சில பிரச்சனைகள்னு நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது சொன்னாங்க, நான் இதுல மாட்டிக்கிட்டேங்க, இந்த விஷயத்துக்கு வந்து எனக்கு வந்து போனஸ் கிடைக்கல, இந்த இதுல வந்து எனக்கு 2 மாசம் பெண்டிங்கு அப்படிங்கிறது இந்த டிரான்ஸ்போர்ட் துறையில இருந்தவங்களாம் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொன்னாங்க. இதனால எதனால அப்படின்னா மற்ற பாவ கிரகங்களுடைய பயிற்சி நம்ம பார்த்துக்கணும். அப்ப குரு நல்ல ஒரு பயிற்சியாக இருந்து உங்களுக்கு நல்ல சமசப்தமா பார்க்கும் பொழுது திருமண தடை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பா. ஏன்னா அவர் நல்ல தனத்தை வேற கொடுக்க போறார். பண வரவு உண்டு, கடனெல்லாம் அடைச்சிருவீங்க அப்பாடான்ட்டு. அதே போல ஒரு வட்டிக்கு கொடுத்துருக்கோம், இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ஃபைனான்ஸு, அதே போல வட்டி தொழில் செய்யக்கூடியவங்களுக்குலாம் சூப்பரா இருக்குங்க. புதுசா நான் ஃபைனான்ஸ் நகை கடை வைக்கிறோம், நகை அடமான கடை வைக்கிறோம், இவங்களுக்கும் நல்லா இருக்கும். நகை விலையெல்லாம் எங்கேயோ உயர்வை கொண்டு போகக்கூடிய அமைப்பு, 1 லட்சம் எட்டக்கூடிய விஷயமெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். மிதுன குரு உபயத்துல போகக்கூடிய குருவுக்கே 1 மணி நேரம் உட்காந்து பலாபலன் சொல்லலாம். ஏன்னா அந்த பெயர்ச்சி மற்ற பாவகத்துக்கு எப்படி பிரிச்சு தரார் பார்வையின் மூலம் அப்படிங்கிறத நமக்கு விசேஷம். அப்ப கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கும். நீங்க 2 பேரும் இப்ப வயசான வயதோட்டத்தை பொறுத்து ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசி ஒரு யாத்திரை போறது, குளம் கோயில் இது மாதிரி நிறைய விஷயம் போய் சந்திச்சுட்டு வருவீங்க. இந்த குளத்துக்கு போலாமா, இந்த கோயிலுக்கு போலாமா, அங்க போய் நீராடிட்டு வரலாமா, பாவத்தெல்லாம் தொலைச்சிட்டு வரலாமா, கஷ்டமெல்லாம் அங்க போயிட்டு வந்தா நமக்கு நிவர்த்தி ஆகுமா, இப்படி ஆன்மீக சார்ந்த எண்ணங்கள் சிந்தனைகள் அதிகமாக மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னோர்களுடைய பிளெஸ்ஸிங், உங்களுடைய ஜாதகத்துல முன்னோர்களுடைய இப்ப பித்திருதோஷம் மாத்திருதோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பு இந்த பார்வை உங்களுக்கு விருத்தியை கொடுக்கும். ஒரு நிறைய ஒரு விஷயத்தை உங்களுக்கு விரிவாக சிந்தனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுடைய தனுசு ராசி இருக்கு. அதே போல சினிமா துறை, எழுத்து துறையில இருக்கிறவங்க, அது மாதிரி பல கலைத்துறையில் சார்ந்து இருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்கள் நல்லா வரும். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதுல கம்யூனிகேஷன்ல இருக்கிறவங்களுக்கும் சூப்பராங்க. இதை எழுதுனீங்க இந்த ஆர்டிக்கல் மூலியமா ஒரே நேரத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிச்சு, புகழ் கிடைச்சிச்சு. சொந்த தொழில் செய்யறவங்க கூட பத்திரிகை துறையில நல்ல ஒரு நீங்க ஒரு தனியா பிரபலியமாக ஆகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். நுண்ணறிவு சார்ந்து நுணுக்கமான ஒரு ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான வரவேற்பு, பட்டம் இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய உண்டு. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, தனித்துறைன்னு சொல்லிட்டேன். இப்ப ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கும் நீங்க எத்தனை வருஷம் நான் அடிக்கல கோல், இந்த வருஷம் நமக்கு ஒரு கோல் அடிக்கக்கூடிய அமைப்பு குரு உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவார் பார்வையில அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். மருத்துவம் சார்ந்து அல்லது இந்த சட்டம் சார்ந்து, அது மாதிரி ப்ரொஃபஸராக இருக்கிறது, ஒரு வழிகாட்டி துறையில என்ன நீங்க படிப்புக்கு எடுக்கிறீங்களோ அதெல்லாம் சட்டுன்னு உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்புல குரு உங்களுக்கு பாதுகாப்பாக வரக்கூடிய அமைப்பு. 80% தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லா இருக்கு. ஷேர் மார்க்கெட்டிங் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனையை கொடுக்காது. நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக பண்ணலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க செய்யலாம். நட்பு வட்டாரத்திலேயும் நல்ல பேர் வாங்குவீங்க. அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாம் அமோகமான வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பார்க்கக்கூடிய குரு பகவான் அப்படின்னு இவ்வளவு இருந்தாலும் விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல வளர்ச்சியும், அரசு சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல பேரெல்லாம் கிடைக்கக்கூடிய விஷயம், நல்ல ஆசிரியர் விருதுங்க இது கூட சொல்லலாம். தனுசு ராசி ஆசிரியரா இருக்கீங்க, ஒரு ப்ரொஃபஸரா காலேஜில் இருக்கீங்க அப்படிங்கிற போது ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பேரு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த ராசி நாயர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு தீர்வுக்கு இந்த குரு பகவான் சப்போர்ட் உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப கடன் குடுக்கல் வாங்கல் எல்லா பிரச்சனையிலிருந்து சால்வ் அடையக்கூடிய அமைப்பு, ஒரு தீர்வு காணக்கூடிய அமைப்பு, அதற்கான தன வரவு உண்டு, பண வரவு உண்டு, உத்தியோகம் உயர்வை கொடுக்கும். என்னென்ன விஷயங்கள் நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த காரிய சித்தி கைகூடக்கூடிய காலகட்டம். இவ்வளவு இருந்தாலும் பரிகாரம்னு ஒண்ணு சொன்னாதானே நல்லா இருக்கும் அப்படின்னு முடிஞ்சா உங்களுக்கு டைம் இருக்குதுங்க, எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பண வசதி இருக்குது அப்படின்னா அவசியம் அயோத்தியா போயிட்டு அந்த ராமருடைய வழிபாடு எடுத்துட்டு வாங்க. அந்த அயோத்தியா மண்ணுல ஒரு 4 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. சிறப்பா நல்ல ஒரு புகைப்படம் வாங்கிட்டு வந்து வீட்டுல வழிபாடு எடுங்க, சிறப்பா இருக்குங்க. இல்லைங்க என்னால எல்லாம் போக முடியாது மேடம், எனக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க அப்படின்னா எந்த இடத்துல உங்களுக்கு பௌர்ணமி அன்னைக்கு சத்தியநாராயண பூஜை நடக்குதோ அங்க போய் இரவு 7 to 8 வழிபாடு எடுப்பாங்க. அங்க போய் நீங்க உட்காந்து உங்களால முடிஞ்ச அங்க இருக்கிறவங்களுக்கு அன்னதானத்துக்கு என்ன கொடுக்க முடியுமோ கொடுங்க. குருவுடைய அருளும் திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ராமர் பட்டாபிஷேகம் அந்த புகைப்படம் வச்சு நீங்க வழிபாடு எடுத்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கைகூடும். மேலும் நம்ம ஜனன ஜாதகத்திலையும் தசாபுத்தியோ மற்ற கிரகங்களோ இந்த குரு பெயர்ச்சியில பலாபலனை கொடுக்குமா, முழுசா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நீங்க டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.